ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to seventy mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, படுத்தால் ரூபாய் நாற்பதாயிரம், நடித்தால் வெறும் பத்தாயிரம் தான். ஸோ கார்த்தி பட நடிகையே இந்த மாதிரி வந்து சொல்லி கூப்பிட்ருக்காங்க. ஸோ யார் அந்த நடிகை, என்ன விஷயம் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ திரைப்பட வாய்ப்புக்காக அந்த வாய்ப்புகளை வாங்குறதுக்காக அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் வந்து அதிகரிச்சுட்டு வரக்கூடிய எந்த நிலையில் அதை பற்றி வெளிப்படையாக பேச்சுக்களை வந்து வந்துட்டு தான் இருக்குது. ஸோ நம்ம நிறைய பார்த்துருக்கோம். அந்த வகையில் ஒரு சைடு ஆக்டர், சப்போர்ட்டிங் ஆக்டரில் இருக்கக்கூடிய ஒரு நடிகை ஆக்ட்ரஸ் ஜீவிதா. ஸோ இவங்க வந்து சீரியலில் ரொம்ப பிரபலமான ஒரு வெள்ளி கேரக்டர் சப்போர்ட்டிங் ரோலில் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ தற்போது இவர் ஒரு சில தகவல்களை வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஷாக்கிங்கான விஷயங்களை வந்து ரொம்பவே ஓப்பனாக சொல்லியிருக்காரு. ஆனால் இவரும் வந்து யார் அப்படின்றத சொல்லலை, இருந்தாலும் என்ன அப்படின்றத சொல்லியிருக்காரு, யாருன்றதை மட்டும் தான் சொல்லலை. சீரியல் நடிகை ஜீவிதா சின்ன திரையில ரொம்ப பிரபலமான நடிகையாக வந்து இருக்கக்கூடிய ஒரு நபராக இருக்காரு. முதல் முதலாக மனதில் வந்து உறுதி வேண்டும் அப்படின்ற ஒரு சீரியல் மூலமாக அபார நடிப்பின் திறமையால் இவர் மேலும் மேலும் பல சீரியல்களில் அவருக்கு வந்து வாய்ப்புகள் கிடைச்சிது. ஸோ சீரியல்களில் நடிப்பதோடு மட்டும் நிற்காம திரைப்படங்களிலும் வந்து நடிச்சிட்டு வரக்கூடிய இவர் கடைக்குட்டி சிங்கம்னு கார்த்தியோட பல அக்காக்களில் ஒரு அக்கா வந்து இவர் நடிச்சிருப்பார். ஸோ பெரிய கேரக்டர் இல்லைனாலும் ஒரு சில அந்த கோல் மூட்டி கேரக்டர் மாதிரியான ஒரு ரோல் வந்து கிடைச்சது இவருக்கு. திரையுலகில் மட்டும் இல்லாமல் சின்ன திரையுலகிலும் வந்து இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் வந்து அதிகரிச்சிருக்கிறது அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அண்மை பேட்டி ஒன்றில் ப்ரொடக்ஷன் மேனேஜர் வந்ததுமே வந்து மா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம் இந்த சீரியல்களை நடிக்கும்போது. ஸோ இது போன்ற அவலம் வந்து இன்றும் வந்து தொடர்கதையாக தான் இருக்குது. மேலும் மறைமுகமாக கேட்பதற்கு பதிலாக வந்து நேரடியாக வந்து இதை பற்றி பேசியவர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு வருது. இப்போ வரக்கூடிய சுச்சுவேஷனில் நடிகைகள் தங்களுடைய சுகமாக வாழ்கிறதுக்காக, பண தேவைக்காக எதுவும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க அப்படின்றது ஒரு சில நடிகைகள் இருக்காங்க இல்லையா. ஸோ அதனால் இந்த மாதிரி ஆட்கள் நேரடியாகவே வந்து இப்போல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு. ஸோ அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் செய்ய ப்ரொடக்ஷன் மேனேஜர் அந்த சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்கிற நடிகைகளுக்கு ஒவ்வொரு நாளைக்கும் வந்து நாற்பதாயிரம் ரூபாய் வந்து சம்பளம். ஆனால் அப்படி செய்யாத நடிகைகளுக்கு பத்தாயிரம் மட்டும்தான். ஸோ நடிக்கிறதுக்கு மட்டும்தான் வந்து காசு, ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து காசு கிடையாது. ஸோ இதனை அடுத்து நான் பத்தாயிரம் ரூபாய் போதும் அப்படின்னு சொல்லி டிவி சீரியல் பலவற்றில் வந்து திரைப்படங்களில் வந்து நடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து ஓப்பனாக சொல்லியிருக்காரு. அதாவது பேரம் பேசி இந்த ரோல் வேணுமா உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் சம்பளம், ஸோ இதை விட நாலு மடங்கு வந்து சம்பளம் அதிகமாக தரேன், இந்த மாதிரியான ஒரு நபருக்கு வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ படுக்கைக்கு செல்லக்கூடிய நடிகைகளுக்கு நாற்பதாயிரம் ரூபாய் சம்பளம், அதற்கு ஒத்துக்கொள்ளாமல் நடிப்பை மட்டும் காட்டக்கூடிய நடிகைகளுக்கு அதுலேருந்து நாலு மடங்கு கம்மியாக பத்தாயிரம் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் வந்து எனக்கு அப்போ புரிஞ்சுது. ஸோ இதனை வந்து வெளிப்படையாக தற்போது பேசியிருக்கக்கூடிய ஜீவிதா, ஸோ பிரபல நடிகர் இவர் வந்து சொல்லக்கூடிய கருத்துக்களை வந்து விஷயத்தை வந்து ரொம்ப உண்மை அப்படின்னு சொல்லி பயில்வான் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவருடைய அழகை பார்த்து இவர் கூப்பிடும்போது நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, உங்களுடைய வயசுக்கும் வந்து நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் வந்து கேட்பாங்க, ஸோ அதனால் உங்களுக்கு இந்த அமௌண்ட் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வந்து என்கிட்ட வந்து சொன்னாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு நடிகை ஜீவித். ஸோ இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கக்கூடிய instagram, Telegram சேனலுக்கும் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள்.